ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாம் முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடயம் முத்துச்சாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். வேகம், எதையும் துணிந்து சாதிக்கக்கூடிய ஆற்றல், சற்று படபடப்பு, இவையெல்லாம் கொண்ட விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மார்கழி மாதத்துக்கான பலாபலங்களை எடுத்திருக்கின்றேன். முதல்ல இந்த மார்கழி மாசத்தை தெரிஞ்சுங்க. மிக புண்ணியமான மாசம். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மாவே சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான மாசம். இந்த அருமையான மாதத்துல வரக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து மூல நட்சத்திரத்துல அனுமன் ஜெயந்தி வருகிறது. அடுத்து ஆருத்ரா தரிசனம் வருகிறது. வைகுண்ட ஏகாதசி வருகிறது. ஆங்கில வருடப்பிறப்பான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறது. இதெல்லாம் இந்த மாசத்துக்கான சிறப்பு அம்சங்கள். இந்த மாசத்துல ஆறு சுப முகூர்த்த நாட்கள் இருக்கிறது. இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது போக கிரக அமைப்புகள் உங்களுக்கு இன்னும் அதிகமான பலத்தை கொடுக்குது. உதாரணமா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே, விருச்சிக ராசியிலேயே லாபாதிபதி புதனும் அவரோடு ஏழாம் ஆதி சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்துல சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கார். எவ்வளவு பெரிய விஷயம்! அருமையான தொழில் ஸ்தானத்துல சூப்பரா அமர்ந்திருக்கிறார். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை இரண்டாம் இடத்துல தன தனுசு ராசியில அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடத்துல சூ சனி பகவானும் அவரோட ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். பத்திலே கேது அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த மாசம் ஆறாம் தேதி குரு பகவான் வக்ரத்துடைய எங்க போறாரு? மிதுன ராசிக்கு செல்கின்றார். அதே போல உங்களுக்கு ஏழாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு செல்கின்றார். பத்தாம் தேதி புத பகவானும் தனுசு ராசிக்கு போறார். அப்ப தனுசு ராசியில நான்கு கிரகங்கள் அமர்கிறது இந்த மாசத்துல. இதனால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் குடும்பஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துல, தனஸ்தானத்துல அமர்றதுனால தன, வாக்கு, குடும்பம் பல்கி பெருகும். யோக பலன்கள் அதிகரிக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தாய் வழி சொத்துக்களால் நன்மைகள் கிடைக்கும்.
மனம் விரும்பிய பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவார்கள். வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் அப்படியே அப் டு டேட் அப்படியே கரெக்டா போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சில கடன்கள் ஏற்பட்டாலும் அதை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாசம் கை கொடுத்து உதவுது. தொழில் வியாபாரம் அருமையா இருக்கும். ஏன்னா ஜீவனாதிபதியான சூரியனோட சேர்ந்து உங்க ராசிநாதன் அமர்ந்த காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் நன்மை நிறைய அடைய போகிறீர்கள். புது முயற்சி செய்வீங்க, அதுக்கான வாய்ப்பு பூரா கொடுக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நன்மையை அதிகமாக தரும். அதே மாதிரி இந்த மாசம் வந்து விருச்சிகராசிக்கார மாணவர்களுக்கு வந்து அரையாண்டு தேர்வு வருகிறது. புதன் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதும், குரு வீட்டுல அமர்ந்திருக்கிறதும், செவ்வாயோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதும் கல்வி யோகம் பிரமாதமா இருக்கும். படிச்சதெல்லாம் நல்ல ஞாபகத்துல இருக்கும். உங்களுடைய முயற்சியை இன்னும் கைவிடாதீங்க. பெரிய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால விருச்சிகராசிக்காரங்களுக்கு அதாவது கொஞ்சம் அசால்ட்டா இல்லாம நீங்க படிச்சீங்கனாலே போதும், நல்ல மார்க் நிறைய எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க. அடுத்து முக்கியமான விஷயமே பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவு பலப்படும். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல அமர்றப்ப பாத்தீங்கன்னா குடும்ப மேன்மைகள் ஏற்படும், குடும்ப நன்மைகள் கிடைக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்கும், இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் மாறும். கணவன் மனைவி உறவில் இன்னும் அதிகமான பலமும் நன்மையும் கிடைக்கும். தந்தையுடைய உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இவ்வளவு வந்து பெண்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு, உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்க தயவுசெய்து நல்லபடியாக பயன்படுத்தினாலே முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா குருவும் செவ்வாயும் பார்க்கறதுனால குருமங்கள யோகம் கிடைக்குது. அந்த குருமங்கள யோகத்தினால மங்கள பாக்கியங்களை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப மங்களங்கள் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள், புத்திர பாக்கியங்கள், அதே மாதிரி மனம் விரும்பிய மணாளன், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இன்னும் ஏதாவது புதுசா ஏதாவது செய்யலாம் நினைச்சீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து உகந்து வருகிறது. இந்த காலகட்டங்களை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நான் முதல் சொன்ன மாதிரி அனும ஜெயந்தி வருகிறது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, வைகுண்ட ஏகாதசியில பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, ஆருத்ரா தரிசனத்துல சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான நன்மைகளும் இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. பயன்படுத்த தயவு செய்து தயாரா இருந்துக்கங்க. நல்ல லாபம் நிறைய கிடைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசியை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப வந்து விருச்சிக ராசின்றது ஒரு முக்கியமான ராசி இல்லையா?
ஆ சரி,
பன்னெண்டு ராசிகள்ல. அதாவது ஆமா ஆமா அதுல பாத்தீங்கன்னா நீங்க நீங்க சொல்லும்போது தனஸ்தானத்தில் அமர்ந்த செவ்வாயும் சூரியனும் பொருளாதாரம் மற்றும் தொழிலில் அதிக நன்மையை செய்வார்களா என்பதை எதிர்பார்க்கலாமா?
எல்லா ராசியும் முக்கியமான ராசி தான். ம் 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 நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா முதல் வந்து ராசிநாதன் வந்து தனஸ்தானத்துல உட்கார்ந்தோம்னா காசு மட்டும் நிறைய கிடைக்கும். யாரோட சேர்ந்து அமர்கிறார் அப்படிங்கிறத பாக்குறப்ப ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனை சேர்ந்து அமர்றாருல, அப்ப தொழில் ரீதியா தான் நிறைய பணங்கள் கிடைக்கும். அப்ப பணம் காசு பொருளாதாரம் இந்த மாசம் எப்படி கிடைக்கும்? சிறப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல பலனை அடைவீர்கள். கௌரவம், மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் தானாக வந்து சேரும்னு சொல்லி விதி உண்டு. அதுக்கடுத்து இன்னொரு விஷயத்தை நல்லா கொஞ்சம் இங்க பார்க்கணும். புதன் சொல்லக்கூடிய அந்த புதன் வந்து அட்டமாதிபதியாக இருந்தாலும் ஒரு வகையில் அவர் லாபாதிபதி. அதனால லாபாதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்றப்ப தொழில் லாபம்னு சொல்லுவோம். அப்ப தொழில் லாபம் நல்லா கிடைக்கும், தனஸ்தானம் வலுவாக இருக்கும், தன வாக்கு குடும்பஸ்தானம் இன்னும் அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட இந்த ராசிக்கு குரு வந்து யோகாதிபதி தான். அவர் பார்வை இருக்கிறனாலதான் இந்த யோகங்கள் உங்களுக்கு ரெட்டிப்பாக மாறும்னு சொன்னீங்க.
மாணவர்கள் எப்படியா இருக்கும்? மாணவர்களுக்கு
மாணவர்களுக்கு வந்து குரு வீட்டுல உட்கார்ந்துருக்க புதன் நல்ல பலனை தருவார். கொஞ்சம் படிக்கிறத வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து படிச்சாங்கன்னா, ஏன்னா வரக்கூடிய அரையாண்டு தேர்வு இல்லையா, அதனால அதுல வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
தெய்வ வழிபாடு எந்த மாதிரியான வழிபாடுகள் அவங்க செய்யணும்?
முதல் சொன்ன மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் வர்றாரு, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வைகுண்ட ஏகாதசி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் வருகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லா அதாவது மும்மூர்த்திகளும் இந்த இடத்துல ஐக்கியமா இருக்கக்கூடிய காரணத்தினால தெய்வ தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும்.
புதிய தொழில் தொடங்குவதற்கான ஏற்றமா மாதமாக
கண்டிப்பா இந்த வட்டம் செய்யலாங்க ஐயா. புது தொழில் பண்ணுங்க, இருக்க தொழிலை விஸ்தாரம் பண்ணுங்க, அதே வியாபாரத்துல வந்து புதிய புதிய முதலீடுகள் நிறைய பண்ணுங்க, நல்ல லாபங்கள் நிச்சயம் கிடைக்கும்.
ஆஹ் இறுதியா ஒரு கேள்வி, தொழில் தொடங்கலாம்னு சொல்லிட்டீங்க, எந்த மாதிரியான தொழில் வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று?
ஆஹ் சொல்லுங்க சார். அதிகார தோரணை மிக்க தொழில்கள்னு சொல்லுவோம், அதே உஷ்ண சம்பந்தப்பட்ட தொழில்கள்னு சொல்லுவோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சூட்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஏழுல வந்து செவ சுக்கிரன் அவர் தான் அதிபதி. அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால உணவு சார்ந்த பொருள்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு தொடங்கலாம். அதே மாதிரி வந்து ஆடம்பரமான பொருள்கள், கார், வண்டி, வாகனங்கள் அந்த மாதிரி இது அதெல்லாம் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் சரி, நல்ல லாபங்கள் நிச்சயமா கொடுக்கும்.
நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றி.